சென்னை பாரிமுனையிலிருந்து வழக்கமான எண்ணிக்கையில் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சம்பத்குமார் வழங்க கேட்கலாம். சம்பத்குமார், வணக்கம். பிரதான பணிமனையா இருக்கக்கூடியது இந்த பாரிமுனை பணிமனை. அங்க இருக்கக்கூடிய நிலவரம் என்னவாக இருக்கின்றன? வழக்கமான பேருந்துகள் இயக்கப்படுகின்றனவா? வரக்கூடிய பயணிகளும் அலுவலக ஊழியர்களும் என்ன சொல்கிறார்கள்?
வணக்கம். அரசுடன் நடந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்ததை தொடர்ந்து திட்டமிட்டபடி இன்று வேலை நிறுத்தம் தொடங்கும் என்று போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் அறிவித்திருந்த நிலையில் தற்பொழுது சென்னையில் மிக முக்கிய பணிமனைகளில் ஒன்றான பாரிமுனையிலிருந்து பேருந்துகள் வழக்கம் போல் இயக்கப்பட்டு வருவதால் மக்கள் எந்த ஒரு தடையுமின்றி பேருந்தில் பயணித்து வருகின்றனர். 15வது ஊதிய ஒப்பந்தம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும், போக்குவரத்து துறையில் பணியாற்றிய ஓய்வு பெற்ற 92,000 ஓய்வூதியர்களுக்கு நிலுவைத் தொகை வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட 7 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று முதல் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் அறிவித்திருந்தன. இதனை அடுத்து அரசுடன் அடுத்தடுத்த நடைபெற்ற அனைத்து பேச்சுவார்த்தைகளும் தோல்வியில் முடிவடைந்ததையொட்டி திட்டமிட்டபடி இன்று முதல் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட உள்ளதாக போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் அறிவித்திருந்தன. அதேபோல் நள்ளிரவு 12 மணிக்கு மேல் போராட்டம் தொடங்கும் எனவும் அறிவிக்கப்பட்ட நிலையில் சென்னையில் நேற்று மாலை 4 மணி முதலே சில போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டத்தை தொடங்கியிருந்தனர். சென்னையில் உள்ள ஒரு சில பணிமனைகளில் சில பேருந்துகள் நிறுத்தப்பட்டன. குறிப்பாக வடபழனி, திருவான்மியூர், ஆவடி, ஐயப்பன்தாங்கலில் உள்ள பணிமனைகளில் சில பேருந்துகள் நிறுத்தப்பட்டன. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் பேருந்துகள் இயங்காது என போஸ்டர்களும் ஒட்டப்பட்டதால் மக்களிடையே குழப்பமான ஒரு சூழலும் ஏற்பட்டது. இந்நிலையில் தற்பொழுது சென்னை பாரிமுனையிலிருந்து வழக்கமாக இயங்கக்கூடிய எண்ணிக்கையில் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருவதாகவும் பேருந்து நிலைய நிர்வாகம் நம்மிடையே தெரிவித்துள்ளது. பாரிமுனை பேருந்து நிலையத்திலிருந்து மட்டும் சுமார் 156 வழித்தடங்களில் பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. அந்த 156 வழித்தடங்களிலும் வழக்கம் போல் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருவதால் பேருந்து நிலையங்கள் நிர்வாகம் நம்மிடையே தெரிவிக்கின்றன. இந்நிலையில் வேலை நிறுத்தம் அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் பொதுமக்கள் பேருந்துகள் இயங்குமா இயங்காதா என்ற குழப்ப நிலையில் இருந்து வந்த நிலையில் தற்பொழுது பாரிமுனை பேருந்து நிலையத்திலிருந்து வழக்கமான எண்ணிக்கைகள் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருவதால் மக்கள் குழப்பமின்றி பயணிக்கக்கூடிய காட்சியும் நம்மால் பார்க்க முடிகிறது. அதேபோல் இன்னும் ஒரு சில நாட்களில் பொங்கல் விடுமுறையை முன்னிட்டு சென்னையில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் தங்கள் சொந்த ஊர்களுக்கு செல்ல இருக்கும் நிலையில் நேற்று அறிவிக்கப்பட்ட வேலை நிறுத்த அறிவிப்பால் அதிர்ச்சி அடைந்திருந்த நிலையில் தற்போது வழக்கமான எண்ணிக்கையில் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருவதால் அவர்களும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தற்பொழுது சென்னையில் இருந்து மக்கள் தங்கள் அன்றாட பணிகளுக்காகவும் குறிப்பாக பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு செல்லக்கூடிய மாணவர்கள், பேருந்துகள் பயணிக்கக்கூடிய பயணிகள் வழக்கம் போல் பேருந்துகளில் பயணித்து வருகின்றனர்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி சம்பத்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.